ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர அருள் உரை 18. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். ஆன்மாவின் அன்பு ஸ்வரூபங்களே, காலமும் சக்தியும் கலியுக எல்லையில் பூரணமாய் ஒடுங்கி சத்திய யுகத்தினில் புதுமையாய் மலர்ந்து வருவதனை உணருங்கள். உங்களுடைய மனமானது கலி எனப்படும் மாய இன்பங்களிலிருந்து விடுபட்டு மெல்ல மெல்ல நித்திய இன்பமான உள் ஒளியினை நாடியே பயணிப்பதனை உணருங்கள். இறை தேடுதல்கள் ஓங்குவதனையும் உணர வேண்டும். மானுடர்கள் சரியை எனும் பக்தி நிலையிலிருந்து ஓங்கி கிரியை எனும் அகபக்திக்கு மாற்றம் அடைவதும், பலரும் கிரியை நிலையை விடுத்து அகத்தினில் ஒடுங்கி யோக நிலையினை ஏற்பதும், பற்பலரும் ஞான மார்க்கத்தில் அணுக்களின் இயக்கமாய் இறைவனை தன்னுள் உணருவதும், ஆதிசக்தியும் கால பைரவரும் சத்திய யுகத்தினில் மலர்ந்துள்ளதற்கான அறிகுறிகளே என்பதனையும் உணருங்கள். உங்களுடைய வாழ்வின் அங்கமாக விளங்கும் செயல்பாடுகளை உணர்ந்து கண்ணுற்றால் அவற்றின் தீர்க்கமான மாற்றங்களை உணர்ந்திடலாம். கலியின் எல்லையில் பாதாள உலகினில் வாழ்ந்திட முற்பட்ட பல ஆன்மாக்கள் இத்தருணத்தில் இறைவனை நோக்கி ஈர்க்கப்படுவதன் மூல காரணம் என்பது சத்தியயுக மலர்ச்சி என்பதாகும். எமது சீடர்கள் யாவரும் சத்தியயுகம் எனப்படும் உள் மூளை பகுதியின் உச்சமான அணுக்களை குருதியானது தீண்டியே நிலைப்பதனை உணர வேண்டும். சத்தியயுக அணுக்கள் எனப்படும் ஞான அணுக்களை குருதி தீண்டியதினால் உயர்ந்த ஞான வாயில்களும் திறவு கொண்டன. இதன் காரணமாய் பலரும் தங்களது நிலைகளிலிருந்து படிநிலைகளில் உயர்ந்து செயல் புரிகின்றனர். மாயையில் சிக்குண்ட மானுடர்கள் பாதாள வாழ்விலிருந்து விடுபட்டு ஆலயங்களை நாடி குவியத் துவங்குவதே சரியை நிலையினை ஆழமாய் எடுத்துரைக்கின்றது. அண்ணாமலையாரின் தீபஸ்வரூபமான மலை பகுதியானது சத்தியயுக மலர்ச்சியினை ஏற்று பிரதிபலிக்கின்றது. காலமும் சக்தியும் சத்தியயுக வட்ட அணுக்களான ஞான அணுக்களை மலரச் செய்வதன் மூலம் மானுட ஆன்மாக்கள் தத்தமது நிலைகளிலிருந்து உயர்ந்து வருகின்றனர். அன்பாலயமாகவும் சத்தியயுகமாகவும் மலர்ந்துள்ள அண்ணாமலையாரின் அக்னி பிரதேசமானது தனது ஞான அக்னி ஆற்றல்களை அபரிமிதமாய் பொழியத் துவங்கி உள்ளது. அனைவரும் ஒன்றினை தீர்க்கமாய் உணருங்கள். உங்களது உள்மூளை பகுதியில் நீர்த்த குருதியானது மேலேற்றம் அடைவதனை ஆழ்ந்து தியானித்து உணருங்கள். பலரும் பல்வேறு தியான நிலைகளை ஏற்றும் இறைவனை உணர இயலாது வாடுகின்றனர். ஒன்றினை தெளிவுறுதல் நன்று. குருதியானது உயிரினை சூழ்ந்து நிலைக்கின்ற ஞான அணுக்களாகிய 10ஆம் வட்ட அணுக்களை தீண்டினால் மாத்திரமே ஞானம் பிறக்கும், இறையருளும் உணரப்படும். குருதி நீர்க்க வேண்டும் எனில் அன்பு பெருக வேண்டும், எண்ணங்களும் சொற்களும் தூய்மை அடைய வேண்டும். நான் எனும் பெரும் அகங்கார மாயை அழிய வேண்டும். மற்றுமோர் எளிய உபாயம் என்பதே ஆத்ம காயத்ரி மந்திரமாகும். அதன் ஓசையின் வடிவமும் பொருள் வடிவமும் உள்மூளையில் உள்ள ஒவ்வொரு அணுக்களையும் இழகச் செய்திடும், பதிவுகளை இழகச் செய்திடும். குருதியானது நீர்த்த நிலையில் உயிரினை நாடியே மேலேற்றம் கண்டிடும். உடலானது உயிரினில் ஒடுங்க வேண்டும் எனில் உடல் குருதியானது உள்மூளையில் உயிரின் கூடு எனப்படும் பீனியல் சுரபியினை தீண்டிவிடல் வேண்டும். குருதியின் மேலேற்ற நிலை என்பதே உடல் உயிரினில் ஒடுங்கும் நிலையாகும். தெய்வங்களும் ஏனைய உயர்குலத்து ஆன்மாக்களும் தங்களது ஒளி இழை தொடர்பினை சத்தியயுக அணுக்களாகிய ஞான அணுக்களுக்கே செலுத்திவிட இயலும். அதனையும் கடந்து பயணிக்க இறை சக்திக்கு அனுமதி இல்லை. மேலும் அவ்விதம் பரவினாலும் அவை நஞ்சுகளால் ஈர்க்கப்பட்டு அழிக்கப்படும். எனில் அபரிமிதமான ஆற்றல்களை ஏற்று சேமித்து இயங்குகின்ற சத்தியயுக ஞான அணுக்களை உங்களது குருதி தீண்டினால் மாத்திரமே பலன் கிட்டும் என்றே உணர்ந்திடுங்கள். அன்பு சீடர்கள் பலரும் குருதியானது உச்சத்தினை தீண்டுவதனை உணர்ந்திடலாம். ஞான வாயில்கள் திறவு கொள்ள வேண்டும் எனில் குருதியானது நீர்த்து கபாலம் நோக்கியும் பரவ வேண்டும். சத்தியயுக வட்டங் அணுக்கள் யாவும் முழுமையான குருதி எனும் மின் சக்தியினால் நிறைய வேண்டும். எவ்விதம் குருதியானது மேலேற்றம் கண்டிடும் மற்றும் குருதியின் நிலை குறித்து அறிவது எங்கனம்? சிந்தியுங்கள். முதன்மையாக அனைவரும் ஐம்புலன்களையும் ஒடுக்கி முழுமையான கவனத்தினை சிரசின் உள் மைய பகுதியில் செலுத்தி தியானியுங்கள். ஒரு மண்டல காலத்திற்கு அனுதினமும் சிரசினில் உள்ள குருதியினில் மாத்திரமே முழு கவனத்தையும் செலுத்தி ஒரு நாழிகை நேரம் தியானியுங்கள். குருதியின் சிவந்த நிறம் என்பது தனது தன்மையினை மெல்ல மெல்ல இழந்து இளகி நின்றால் குருதிப் பெருக்கமும் நிகழும். தெய்வ சக்திகள் குடிகொண்ட ஞான அணுக்களிலிருந்து தூய வெண்ணிற காந்த சக்தியானது ஆழ்ந்த வீரியமான அலைவரிசையில் வெளிப்படும். அவற்றின் காந்த ஈர்ப்பு சக்தியினால் ஈர்க்கப்பட்டு குருதியானது நரம்பு மண்டலங்களில் பாய்ந்து உச்சத்தை அடைய முயன்றிடும். கலியுக எல்லை எனும் காரணத்தினால் பலருக்கும் குருதியானது சத்தியயுக ஞான அணுக்களை தீண்டிய பின்னரும் கீழ் நோக்கி ஈர்க்கப்படுகின்றது. எனில் உணர வேண்டியது யாது? அனுதினமும் ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை உரைப்பது, தியான நிலைகளை ஏற்பது, பிற மானுடர்கள் உய்வுற இறை பணிதனை உவந்து ஏற்பது, இறை பணி ஏற்று நிகழ்த்துபவர்களை தொடர் செயலாய் ஊக்குவித்து நல்லாற்றல்களை பொழிவது போன்ற செயல்களின் மூலமும் குருதியானது இளகி மேலேற்றம் கண்டிடும்.
அன்பு சீடர்களில் பலரும் தங்களது குருதி ஞான அணுக்களை தீண்டி இருப்பதனை உணர்ந்திடலாம். பலரது உள்மூளையில் ஞான அணுக்களை நெருங்கியே நிலைத்திருக்கும் குருதியினையும் யாம் கண்டுணர்ந்தோம். ஒரு சில ஆன்மாக்கள் ஏற்றம் அடைந்த குருதியினை மீண்டும் கடினமுறச் செய்வதன் காரணம் என்பது கலியின் நிலை ஆகும். உள்மூளையில் நிறைந்துள்ள நச்சுக் கழிவுகள் பூரணமாக நீங்கும் வரை அமைதி காத்திருந்தால் உள்மூளையில் ஏற்றம் கண்ட குருதி கழிவுகளை நீக்கி தூய்மையுற்று மேலும் உயர் நிலைகளை அடைந்துவிடும். அனைவரும் தீர்க்கமாய் தியானித்து உள்மூளை நிகழ்வுகளை கண்டுணருங்கள். 12 தெய்வ சக்திகளின் அபரிமிதமான காந்த ஆற்றலின் மூலமே குருதி இளகி நச்சுப்பதிவுகளை துறந்து சிரசினை நிறைத்திட முயல்கின்றது. ஞான அணுக்களையும் கடந்து பற்பல திரைகளை நீக்கி உயிர் கூட்டினை குருதியானது தீண்டுவது ஒன்றே உச்சமான ஞானத்திற்கு வழிவகுக்கும். உங்களது உள் மூளையில் குருதியின் வரவு இன்றி பல நரம்பு இழைகள் செயல் இழந்து நிலைக்கின்றன. அவை யாவும் உயிர்த்தெழ வேண்டும் எனில் அன்பினை பெருக்கி கருணையில் கரைந்து இறை லயத்தினில் உருகி உருகி திளைத்திடல் வேண்டும். காண்கின்ற மானுடர்களை இறை ஸ்வரூபமாக கண்டு உணருங்கள். பணிவு கொண்டு இயங்கிடுங்கள். குருதியானது கபால வாயிலை தீண்டினால் உச்சமான ஞானங்கள் சித்திக்கும், மோன நிலையும் சித்திக்கும், உடல் பொலிவுறும், ஒளி பெருகும், உத்தம உணர்வுகளும் தோன்றிடும். பிற மானுடர்களும் ஈர்ப்புறுவர், உன்னத நிலைகள் பெருகும். உடலிலிருந்தும் உயிரிலிருந்தும் ஒளி பரவி எங்கும் அமைதியினை தோற்றுவிக்கும். மேலும் முழுமையான சத்தியயுகமும் மலர்ந்துவிடும். குருதி கபால வாயிலினை தீண்டியவர்களுக்கே இறைவன் பூரண தொடர்புதனை நல்கி இறை பணிதனை முழுமையாக ஏற்று நிகழ்த்தும் பேரறிவினையும் அருளிடுவார். அன்பு நிறைந்த மானுடச் செல்வங்களே, முழுமையாக சத்தியயுகத்தினில் பிரவேசித்திட வேண்டும் எனில் சத்தியம் உணருங்கள். அனைத்தும் இறைவனின் செயல் என்றே ஏற்றிடுங்கள். பற்றுகளை துறந்திடுங்கள். பலனை எதிர்நோக்கிடாது பரவசத்தினை எதிர்நோக்கி வாழ்ந்திருங்கள். சத்தியயுகத்தின் மலர்ச்சியினை அனைவரும் விரைந்து பூரணமாய் உணர்ந்திடவே யாம் வாழ்த்துகின்றோம். பூரண நல் ஆசிகள்.